ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தீபாவளி பலகாரம் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா ஈஸியான சுவையான ரவா லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெய் கொஞ்சம் நேரம் காயணும். நெய் காஞ்சிருச்சு. ரவையை கொட்டி வறுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. அதை ரவை கூட சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையை ரவை கூட சேர்த்தாச்சு. ரவை வந்து நான் 1 கிலோ போட்டிருக்கேன். அதுக்கு சர்க்கரை வந்து 3/4 கிலோ போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். அது கூட ஒரு 6-7 ஏலக்காய் சேர்த்துக்கணும். இதை நல்லா இப்போ பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணிட்டேன். இப்போ இதை ரவை கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை பவுடரையும் ரவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரவா லட்டு பிடிக்க தண்ணி கொதிக்க வைக்கணும். இப்போது மிக்ஸ் பண்ண ரவையை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதை சுடு தண்ணி ஊற்றி கரண்டியால் நல்லா கலரிக்கலாம்.
ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.